அகில இலங்கை பொது ஊழியர் சங்கம் ஏற்பாடு செய்த ஊடகவியலாளர் சந்திப்பு சங்கத்தின் கல்முனை தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. 1999ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் இணைந்த வடகிழக்கு மாகாண சபையில் தற்காலிக அமைய அடிப்படையில் சேவையில் ஈடுபடுத்தப்பட்ட அலுவலக பராமரிப்பு ஊழியர்களுக்கு 2012ஆம் ஆண்டு நிரந்தர நியமனம் கிழக்கு மாகாணத்தில் வழங்கப்பட்டிருந்தும் இதுவரை இவர்களது சேவை உறுதிப்படுத்தப்படாமல் உள்ளதால் பல்வேறு இடர்பாடுகளையும் நெருக்கடிகளையும் எதிர்கொண்டு வருவதாக தெரிவித்தனர்.
நிரந்தர அந்த அடிப்படையில் கடமையாற்றினாங்க. அந்த அடிப்படையில் அவங்க பதவி அடிப்படையில் அவங்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்கணும். ஆனால் அந்த சுற்றுநிரூபத்தை வடகிழக்கு மாகாண தவறாக இவங்களுக்கு வழங்கப்படலை.
தற்போது சில ஊழியர்கள் ஓய்வு நிலைக்கு சென்றுள்ள போதிலும் ஓய்வூதியத்தை கூட பெற்றுக்கொள்ள முடியாமல் இடர்பாடுகளை எதிர்நோக்கி வருவதாக பாதிக்கப்பட்ட அலுவலக பராமரிப்பு ஊழியர்கள் இந்த ஊடக சந்திப்பின் போது சுட்டிக்காட்டுகின்றனர்.
வழங்கப்படாத காரணத்தினால 7000த்துக்குள்ளே, அதாவது தற்காலிக சம்பளம் இவங்களை வந்து கிழக்கு மாகாண சபை பிரிக்கப்பட்டது. இவங்களை கிழக்கு மாகாண சபைக்கு உள்வாங்கப்பட்டாங்க.
இந்த ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் அகில இலங்கை பொது ஊழியர்கள் சங்கத்தின் தலைவர் எஸ்.லோகநாதன், சங்கத்தின் ஆலோசகரும் இலங்கை உயர் தேசிய கணக்கியல் டிப்ளோமா பட்டதாரிகள் சங்கத்தின் பொதுச் செயலாளருமான எம் ஹுசைன் முபாரக், ஆலோசகர் MMA Bahabdeen உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அதை கண்டிப்பாக இவங்க கொடுத்துதான் ஆகணும். என்ன காரணம் சொன்னால், இவங்க வடமாகாண சபைக்குள்ள இவங்க பட்டிருந்தாங்கன்னா வடமாகாண கிழக்கு மாகாண சபை உள்வாங்கப்பட்டிருக்காங்க. கிழக்கு மாகாண கிழக்கு மாகாண இருக்கிறாங்க. அந்த காரணத்தினால இவங்களை உள்வாங்கப்பட்டால் அந்த திணைக்களம் ஆளணியை ஆனால் வடகிழக்கு மாகாண சபை பணிப்பாளர் சரியான முறையில் 2006ஆம் ஆண்டு கடிதம் மாகாண பொது நிர்வாகத்துக்கு அனுப்பியிருக்கிறார்.
ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்ட அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்கம் குறித்த ஊழியர்களின் இந்த நீண்டகால பிரச்சினைகள் தொடர்பில் மாகாண சபை உரிய தீர்வினை வழங்க வேண்டும்.
கடிதம் ஆளணி எங்கள்கிட்ட இருக்குது, நிரந்தர நியமனம் அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறார்.
கால இழுத்தடிப்புகள் தொடர்ந்தும் இடம்பெற்றால் தாம் வீதிக்கு இறங்கி ஊழியர்களின் கோரிக்கைகள் தொடர்பில் கவனஈர்ப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டி ஏற்படும் என்றும் தெரிவித்தனர்.
மாகாண நிர்வாகம் தவறு. வடகிழக்கு மாகாண நிர்வாகம் இந்த தவறால தான் இந்த ஊழியர் இன்றைக்கும் ரோட்டில் நிற்கிறாங்க. இவங்க 2007-8ஆம் ஆண்டு உள்வாங்கப்பட்டால் இவங்களை வீதி அபிவிருத்தி திணைக்களத்தில் இவங்களை அட்டாச் பண்ணால் வீதி அபிவிருத்தியில் ஆளணி யார் உருவாக்கணும்? அதுக்குரிய திணைக்களத்தில் மாகாண பணிப்பாளர் இதுக்குரிய ஆளணியை உருவாக்கியிருக்கணும், செய்திருக்கணும். ஆனால் மாகாண பணிப்பாளர் இந்த வீதி அபிவிருத்தி திணைக்களத்தோட ஆளணியை உருவாக்காமல் இவங்க இருந்த காரணத்தினால இவங்களுக்கு பதவி உயர்வு, கன்ஃபர்மேஷன் இந்த போன்ற கல சேவை நீடிப்பு இதுகள் எல்லாம் இடமாற்றங்கள் இதெல்லாம் அவங்களுக்கு சரியான முறையில் வராத காரணம் இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, நீண்ட காலமாக பாதிக்கப்படுறாங்க. ஆயினால இல்லாமல் இவங்களை வந்து அரசு நிர்வாக சுற்றறிக்கையை நடைமுறைப்படுத்தாமல் அதுக்கு மீறி 2012ஆம் ஆண்டு முன்னாள் அமைச்சர் உதுமலப அமைச்சர் அவர்களால் இவங்களுக்கு நிரந்தர நியமனம் ஒன்று வழங்கப்பட்டது. ஆனால் அமைச்சர் நியமனம் ஒன்று வழங்கப்பட்டது நாங்கள் வரவேற்கிறோம், அது சரி, ஓகே. அவங்களுக்கு என்ன தற்காலிக சமயம் அடிப்படையில் வேலை செஞ்சிருந்தால் அவங்களுக்கு நிரந்தர நியமனம் அமைச்சரால் கொடுக்கப்பட்டது, ஓகே. ஆனால் அந்த அமைச்சின் செயலாளர், இருந்த அமைச்சின் செயலாளர் அன்சார் அவர்கள் சரியான முறையில் அரசு நிர்வாக சுற்றறிக்கை அவர் பின்பற்றி சொல்லியிருக்கணும்.
இந்த நியமனம் வந்து 2012 கொடுக்கல, இவங்களை வந்து நாங்கள் 2006ஆம் ஆண்டு சுற்றுநிறுத்த அமைவாக கொடுத்துருக்கோம் அமைச்சின் செயலாளர் சொல்லியிருக்கணும். சர்வீஸில் வந்து இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால 2012 கொடுத்த நியமனத்துக்கு பிறகு திருப்பி அதால் என்ன பாதிப்பு நடந்தது, 2012 கொடுத்த நியமனத்தால் இவங்க ஓய்வூதியம் செல்கிற நேரம் ஓய்வூதிய திணைக்களம் இவங்களுக்கு ஓய்வூதியத்தை கட் பண்ணி விட்டாங்க முடிச்சு. என்ன காரணம்? அரசு நடைமுறை சுற்றறிக்கையை மீறி கொடுத்ததுனால அந்த நியமனத்துக்கு வழிக்கு நாங்கள் பென்ஷன் தர மாட்டோம். ஒன்று. அடுத்தது வந்து இவங்க இன்னொரு பிரச்சனை இவங்களுக்கு என்ன, 2006 கொடுக்க பாதிப்பு என்னன்னு சொன்னால் இவங்களோட வயசு வந்து 2012 கொடுக்க ஒரு சிலர் வந்து 45 வயசுக்கு கட்டவுட்டுக்கு மேலே வந்துட்டாங்க. அடுத்த பிரச்சனை. அப்போ அதாலேயும் அந்த வயசு மூப்பு வந்ததாலேயும் அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படி பல இதுகளில் வந்து வடகிழக்கு மாநச விட்ட தவறுகளால் கிழக்கு மாநச வந்து கிழக்கு மாநசபையும் ஒழுங்கான முறையில் நிர்வாகம் சரியான முறையில் செய்யலை. செய்யாதபடியினால் இவங்களுக்கு பதவி உயர்வு இல்லை, கன்ஃபர்மேஷன் இல்லை, சர்வீஸ் இல்லை. அடுத்த எக்ஸாம் எழுதுறேன்னா இவங்க ஒரு எக்ஸாமுக்கு போகிறோன்னா இவங்களுக்கு கன்ஃபர்மேஷன் இருந்திருக்கணும். எக்ஸாம் எழுதுறேன்னா எங்கள் மத்திய அரசாங்கத்திலையோ மாநசபையிலையோ இவங்களுக்கு கிளரிக்கலோ எஸ்எல்எஸ்ஓ என்னென்ன ஒரு பதவிக்கு போகிறேன்னா இவங்க கன்ஃபர்மேஷன் கட்டில. என்ன காரணம்? ஆளணி இல்லை. ஆளணி யார் உருவாக்குற? மாகாண பணிப்பாளர். மாகாண பணிப்பாளர் அந்த தவறை விட்டுட்டார். சரிதானே? அதுக்கு நாங்கள் எங்களோட தொழிற்சங்க நாங்கள் சொல்லியிருக்கிறோம் கவர்னருக்கு, முதல்ல இருந்த கவர்னர் இப்போ இருக்கிற கவர்னர் சொல்லியிருக்கிறோம், அந்த மாகாண பணிப்பாளருக்கு எதிராக ஒழுங்காற்று நடவடிக்கை கொண்டு எடுங்கன்னு சொல்லு. ஏன்னா எங்களோட ஊழியர்களை பாதிக்கப்பட்டிருக்காங்க, 20 வருஷத்துக்கு மேலே கடமையாற்றிருக்காங்க. இன்றைக்கு பென்ஷன் இல்லாமல் வீட்டு இருக்காங்க, ஒரு ஆள் நோயாளியாகப்பட்டிருக்காங்க. பரிதாபமான இல்லை. விட்ட தவறுகள் வந்து வடகிழக்கு மாநசபை விட்டு தவறு மட்டும் இல்லாமல் கிழக்கு மாநசபையிலையும் அந்த தவறை விட்டுருக்காங்க. அதனால தொடர்ந்து இவங்க பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இதுக்கு நாங்கள் இப்போ புதிய ஆளுநர் நாங்கள் எதிர்காலத்தில் கதைச்சு சுகமான முறையில் கதைச்சு இவங்க இந்த ஊழியர்களுக்குரிய நிவாரணத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் தொழிற்சங்கம் அவர்களுடைய கன்ஃபர்மேஷன் தொடர்பாகவும் அவர்களுடைய பதவி உயர்வு பென்ஷன் பிரச்சனைகள் தொடர்பாகவும் கிழக்கு மாநச உயர் அதிகாரிகள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்றுதான் எங்களோட வேண்டுகோள். என்ன, எங்களை புறக்கணிச்சா நாங்கள் கண்டிப்பாக வீதியில் இறங்கி நாங்கள் போராடுவோம்.
இந்த கிழக்கு மாகாணத்தில் வீதி அபிவிருத்தி திணைக்கள ஊழியர் பணியாளர்களின் நிலைமையை பார்க்கும் பொழுது மிகவும் பரிதாபமாக இருக்கின்றது. எங்களுடைய கிழக்கு மாகாணத்துக்கு மிகவும் சிறந்த ஒரு ஆளுநர் கிடைக்கப்பெற்றிருக்கின்றார். அதே போன்று எங்களுடைய கிழக்கு மாகாணத்துக்கு சிறந்த ஒரு சீஃப் செக்ரட்டரி கிடைக்கப்பெற்றிருக்கின்றார்.
මාර්ග සංවර්ධන දෙපාර්තමේන්තුවේ වැඩ කරනවා අම්පාරේ ප්‍රධාන ඉංජිනේරු කාර්යාලයේ. නම චන්ද්‍රලතා. දැන් මම මගේ කැෂුවල් අපොයින්ට්මන්ට් එක 1998 පෙබරවාරි මාසේ. එතකොට 2014 තමයි පර්මනන්ට් හම්බුනේ. අපි ආණ්ඩුකාරතුමාගේ ඇප්‍රූවල් ඉල්ලීම පරිදි අපේ අමාත්‍යාංශයෙන්, ඒ අමාත්‍යාංශයෙන් හම්බුනාම මේ අපිට දුන්නේ මේන්ටනන්ස් ලේබර් කියලා. හැබැයි අපිට පස්සේ දුන්නා ලේබර් කියලා. අපිට දුන්නා මේන්ටනන්ස් ලේබර් කියලා. අපිට පස්සේ අපොයින්ට්මන්ට් දුන්නා ලේබර් කියලා. ඒගොල්ලන්ට කන්ෆර්මේෂන් තියෙනවා. අපිට කන්ෆර්මේෂන් දුන්නේ නෑ. ඒ කියන්නේ මේන්ටනන්ස් ලේබර්ට කාඩර් නෑ. ලේබර් කාඩර් තියෙනවා. එතන අපට අසාධාරණයක් සිද්ධ වුණා.
ඊට පස්සේ අපි දැන් හැමතිස්සෙම ඉල්ලීම් කරනවා. තාම අපට ඉන්ක්‍රිමන්ට් දීලා තියෙනවා. හැබැයි කන්ෆර්මේෂන් දීලා නැහැ. ඉන්ක්‍රිමන්ට් ලැබිලා තියෙනවා, කන්ෆර්මේෂන් දීලා නැහැ. ඒ අසාධාරණය තමයි අපිට සිද්ධ වෙලා තියෙන්නේ. ඒ නිසා අපිට එක්සෑම් එකක් ලියන්නත් විදිහක් නැහැ. ඒ ලෙවල් පාස් වෙලා අපි ක්ලරිකල් සර්විස් තමයි කරේ. ඉතින් අපිට ලොකු අසාධාරණයක් වුණේ ඒකෙන් මේ කන්ෆර්මේෂන් නැති නිසා එක්සෑම් ලියන්න බැරි වුණා. ඒ හින්දා අපි තාම අර මේන්ටනන්ස් ලේබර් පත්වීමේ ඉන්නවා.
இப்போது இதுவரையும் 2024 வரையும் கடமையிலிருந்து ஓய்வு பெற்றுள்ளேன். இதுவரையும் எனக்கு 7 மாதம் கடந்து முடிஞ்சு இன்னும் பென்ஷனுக்குரிய ஒழுங்கு எனக்கு தரப்படலை. நான் எனது கடும் கஷ்ட நிலைமையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு 2 பிள்ளைகளும் இருக்கிறார்கள். 2 பேரும் அலுவல் இந்த ஸ்கூலில் பாடசாலையில் படித்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு செலவுக்கு கூட எனக்கு கஷ்டமாக இருக்குது. இதுவரையும் எனக்கு கிடைக்கப்படாத ஓய்வூதியத்துக்கான மீதி நாட்களுக்கான பணங்களும் கட்டிவிட்டேன். அதனால் எனது பென்ஷனை எனக்கு கிடைக்கக்கூடிய ஒழுங்குகளை எனக்கு செய்து தரும்படி மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன்.
எனது பேர் உதயச்சந்திரன். நான் 2001-2ஆம் தேதி முதல் அலுவலர் பணியாளராக அமைய அடிப்படையில் சேவையாற்றிய கருத்தில் கொண்டு 2012ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 2ஆம் தேதி பராமரிப்பு ஊழியர் நியமனம் கௌரவ அமைச்சர்களால் அமைச்சர் கூட்டத்தில் வச்சு நியமனம் வழங்கப்பட்டது. என்னோடு மட்டுமில்லாமல் என்னோடு சேர்ந்த சக ஊழியர்களுக்கும் நியமனம் வழங்கப்பட்டது. ஏனென்றால் அவைகளுக்கு செய்த அமைய காலத்தில் செய்த பதவிகளை விடுத்து மாற்றுக்கு இந்த பராமரிப்பு ஊழியர் நியமனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்னுடன் சேர்த்து. அதனால் இவைகள் கடந்த காலங்களில் செய்த பதவிகளை செய்ய தவறி தற்போது புது சேவை உள்வாங்கியதால வேலுக்கு கன்ஃபர்மேஷன் இல்லை, தான் உட்பட கன்ஃபர்மேஷன் இல்லை, வேலுக்கு சேவை மூப்பு இல்லை, வேலுக்குரிய ப்ரொமோஷன் இல்லை, வேலுக்கு இப்படியான ஊழியர்கள் இன்னும் பல பேர் இந்த நிலைமைக்கு ஆளாகியுள்ளார்கள். எனவே இது சம்பந்தமான சகல அதிகாரிகளை ஊழியர்களை கருத்தில் கொண்டு இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வரப்பிரதங்களை பெற்றுக் கொடுக்க தயவு செய்து எல்லாரும் வந்து ஒத்துழைப்பு வழங்கி இவர் ஊழியர்களின் நிவாரணத்தை கிடைக்கும்படி செய்யுமாறு தங்களை பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நாம் உள்ளவற்றை உள்ளவாறே தெரிவிக்கின்றோம். தெரிவிப்பதே எமது பணி, தீர்மானிப்பது மக்களே.